அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். த ஒற்றாடல் என்ற அதிகாரத்தின் ஐநூற்றி எண்பத்தி ஐந்தாவது குறளாக திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், கடா உருவோடு கண் அஞ்சாது யாண்டும் உகாமை வல்லதே ஒற்று. கடா உருவோடு என்றால் யாரும் எளிதில் கண்டுபிடிக்க முடியாத உருவத்தோடு உலா வருதல், தோற்றத்திலே முழுமையாக மாற்றி தெரிவது, யாருக்கும் சந்தேகம் வராதபடி இருப்பது கடா உருவோடு. கண் அஞ்சாத, கண்களிலே எவ்விதத்திலும் அச்சமோ படபடப்போ இல்லாத தெளிவான பார்வை, அல்லது யாரேனும் சந்தேகத்தோடு பார்க்க நேர்ந்தால், நீ யார், வித்தியாசமாக தெரிகிறாய் போல இருக்கிறதே, எங்கள் கூட்டத்தைச் சேர்ந்தவன் போல் இல்லையே என்று சந்தேகத்தோடு யாரேனும் பார்வையை செலுத்தினால் கூட ஒன்றுமே தெரியாதது போல நிதானமான கண் பார்வையோடு சற்றும் சலனமில்லாமல் பார்க்கின்ற மனநிலை. அப்படி கண் அஞ்சாது யாண்டும் எப்போதும் உகாமை, மனதில் உள்ளதை சொல்லாத, அதாவது ஒருவேளை சந்தேகப்பட்டு அச்சுறுத்தியோ கொஞ்சியோ கெஞ்சியோ சாமதான வேத தண்டம் சொல்லுகின்றோம் அல்லவா, இப்படி எந்த உபாயத்தினாலும் கூட உண்மையை வெளியே கொண்டு வருவதற்கு எவ்வித முயற்சி எடுத்தாலும் கூட உண்மையை சொல்லாத உறுதி, அதுதான் உகாமை. வல்லதே ஒற்று, அப்படிப்பட்ட வலிமை உடையவனே உண்மையான ஒற்றன் என்கின்ற அந்த துறைக்கு தகுதியானவன் என சொல்லலாம். உழவுக்கு தகுதியானவன் அதுதான், உழவுக்கு தேவையான குணம் இதுதான். தோற்றத்திலே சந்தேகப்படாதபடி இருக்கணும், பார்வையிலே சலனமில்லாத துணிவு இருக்கணும். இது ரெண்டும் இருந்துவிட்டு ஒருவேளை சந்தேகப்பட்டு விசாரணை என்று அழைத்தால் எள்ளளவு உண்மையை சொல்லாமல் எவன் ஒருவன் தெளிவாக இருக்கின்றானோ அவன்தான் உளவுக்கு ஏற்றவன் என்று தெய்வப்புலவர் திருவள்ளுவர் சொல்லுகின்றார். இதற்கு மிகச்சிறந்த உதாரணம் சமீபத்தில் நடந்தது சொல்லவென்றால், இன்றைக்கு நம்முடைய பாரதத்தினுடைய ஐந்தாவது தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கின்ற மதிப்பிற்குரிய அஜித் தோவல் அவர் அவர் ஒரு அதிகாரி, போலீஸ் அதிகாரி, ஐபிஎஸ் கேடர்.
திருவனந்தபுரத்திலிருந்து தான் அவர் தேர்வாகி செல்லுகின்றார். நம்முடைய காவல் இலாக்காவில் பணி செய்து ஒரு குறிப்பிட்ட காலத்திலே இவர் உளவாளியாக பாகிஸ்தான் செல்லுகின்றார். அங்கே ஒரு முஸ்லீம் போலவே இருந்து தொழுகை நடத்தி முஸ்லீமாகவே வாழ்ந்து பாகிஸ்தானிலிருந்து பல்வேறு தகவல்களை பாரதத்துக்கு அனுப்பி கொண்டே இருந்தார் என்று அறிகின்றோம். எள்ளளவும் கூட அங்கே பாகிஸ்தான் இராணுவத்தாலோ பாகிஸ்தான் மக்களாலோ யாராலும் எள்ளளவும் சந்தேகப்பட முடியாத அளவு ஒரு பாகிஸ்தானியரை போலவே வாழ்ந்து மிக மிக பக்குவமாக நுணுக்கமான தகவல்களை அனுப்பினார் என்பதை நாம் அறிகின்றோம். அதனால்தான் உண்மையான இந்த பாரத நாட்டின் மீது அக்கறை கொண்ட ஒரு அரசு அமைந்த போது ரெண்டாயிரத்தி நாலில் அமை பதி ரெண்டாயிரத்தி பதினாலில் அமைந்த பொழுது நரேந்திர தாமோதராஸ் மோடி அவர்கள் அஜித் தோவலை பாதுகாப்பு ஆலோசனைக்கு அழைத்து கொண்டார். ஏனென்றால் உண்மையான தேசப்பற்று உள்ளவன் தான் உண்மையான ஒற்றனாக இருக்க முடியும், உளவு சொல்ல முடியும். இல்லை என்றால் ஏனோ தானோ என்று இருந்து விடுவார்கள். அப்படி இல்லாமல் உண்மையை சொல்லுகின்றவர் யாரோ அவர்கள்தான் உண்மையான ஒற்றர்களாக இருக்க முடியும் என்று அறிந்து, அப்படிப்பட்டவர்களுக்கு தான் தேசத்தின் அக்கறை இருக்கும் என்று அறிந்து இன்றைக்கு பாதுகாப்பு ஆலோசகராக அஜித் தோவல் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அஜித் தோவலுடைய அந்த துணிச்சலை, உளவு பார்க்கின்ற அந்த உன்னத துல்லியத்தை நாம் இன்று நினைவு கொள்ள வேண்டும், பாராட்ட வேண்டும் சொல்கின்றோம். எனவே உளவு என்று பார்க்கின்ற பொழுது அவர்கள் தோற்றத்தில் எவ்விதமான சந்தேகத்தை கொண்டு வராமல், பார்வை மூலமும் சந்தேகத்தை கொடுத்து விடாமல், தெளிவானதொரு ஆளாக தெரிந்து தகவல்களை உண்மையாக பெற்று கொடுத்து கொண்டே இருந்தால் அவர்தான் ஒற்று, உண்மையான ஒற்று என்று சொல்லுகின்றார். அவ்வகையில் நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஒருவேளை நம்மை சுற்றி நடக்கின்ற பல்வேறு சமுதாய நிகழ்வுகளை அதன் உண்மைத்தன்மை அறிய வேண்டும் என்று சொன்னால் இத்தகைய பாணியிலே வெளிப்புறத்திலே சண்டை போட்டு கூச்சல் செய்து என்பது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் இதன் இப்படிப்பட்ட அநீதி சக்திகள், அநியாய சக்திகள், சமூக விரோதிகள் எப்படி செயல்படுகிறார்கள் என்பது தெரிந்து கொள்வதற்கு கூட நம்முடைய மூளை பயன்படுத்தலாம். நாமும் கூட ஒற்றர்கள் போல் அங்கே இணைந்து பிணைந்து அங்கே இருந்து தகவல்களை சேகரித்து அனுப்பலாம் என்பதை அறிந்துகிறோம். அவ்வகையில் நாம் ஒற்றன் என்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்று அறிந்து கொண்டோம். திருக்குறள் வாழ்க்கை வழிகாட்டுகிறது. தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.